ஜோதிடத்தை நாடி வந்த அன்பு நேயர்களுக்கு வணக்கமுங்க. எத்தனையோ வீடியோ பார்த்தாலும் இந்த ஒரு வீடியோ உண்மையா கஷ்டப்படுறவங்க வாழ்க்கையை மாற்ற போகுதுங்க. அப்படி என்ன இந்த வீடியோல இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை முதல் முறையா பார்க்குறவங்களா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனையும் கொடுத்து ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை சூஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்கள் போடுற ஒவ்வொரு பதிவும் உங்ககிட்ட வந்து சேருமுங்க. எப்பவுமே ஒரு நல்ல விஷயத்தை தொடங்குவதற்கு முன்னாடி எம் பெருமான் முருகனை மனதார வேண்டிக்கோங்க. நீங்களும் நான் சொல்ற மந்திரத்தை சொல்லிக்கிட்டு கமெண்ட் பாக்ஸ்ல ஒரு கமெண்ட் பண்ணிடுங்க. ஓம் முருகா சரணம், ஓம் முருகா சரணம், ஓம் முருகா சரணம். வணக்கமுங்க. பொதுவாகவே இந்த ரிஷபராசிக்காரங்களை பத்தி சொல்லணும்னா இவங்க எவ்வளவுதான் மாறி மாறி உழைச்சாலும் ஓயாம உழைச்சாலும் அதுக்கு ஏத்த ஒரு அங்கீகாரமோ மதிப்போ கிடைக்காத ராசியா தாங்க இவங்க இருக்காங்க. பல நேரங்கள்ல என்னடா இது நமக்கு ஒரு மதிப்பு கூட இல்லையா அப்படின்னு நினைக்கிற நிலைமை இருந்தாலும் பரவாயில்ல, பாசத்துக்கும் நேசத்துக்கும் கட்டுப்பட்டு தங்களுக்குள்ள இருக்கக்கூடிய அத்தனை துன்பத்தையும் கஷ்டத்தையும் வெளிக்காட்டிக்காம மறைச்சுக்குவாங்க. சில நேரங்கள்ல அசிங்கத்தையும் அவமானத்தையும் கூட சந்திக்க நேரிடுங்க. ஆனா அதையும் வெளிப்படுத்தாம நான் அசிங்கப்பட்டாலும் பரவாயில்ல, என் குடும்பம் நல்லா இருக்கணும் அப்படின்னு தனக்குன்னு இருக்கக்கூடிய உறவுகளை காக்கக்கூடியவங்களா மிக சிறந்த குணம் கொண்டவங்களா இவங்க இருக்காங்கங்க. இவ்வளவு அருமையான தங்கமான நற்குணங்களை கொண்ட ரிஷபராசி அன்பர்களே, எல்லாரும் நலமா இருக்கீங்களா? ஏங்கம்மா நீங்க வேற எங்களை பார்த்து இப்படி ஒரு கேள்வியை கேட்குறீங்களே, எங்களை பார்த்தா இப்ப நலமா இருக்கிற மாதிரியா தெரியுது. எங்க வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிஷமும் பலவிதமான பிரச்சனைகளை எதிர்கொண்டு போராடி வாழ்ந்துட்டு இருக்கோம். நாங்களே ஏண்டா பிறந்தோம் அப்படின்னு கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். இந்த நிலைமையில எங்களை பார்த்து நலமா இருக்கீங்களான்னு ஒரு கேள்வி நீங்க கேட்டீங்களே அப்படின்னு நீங்க கலங்கி கண்ணீர் விடுறது எனக்கு நல்லாவே புரியுதுங்க. உங்க மனக்குமுறல் எனக்கு கேக்குதுங்க. ஆனா கலங்காதீங்க ரிஷபராசிக்காரர்களே. இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய இந்த இக்கட்டான சூழ்நிலை எல்லாமே வெயிலை கண்ட பனித்துளி போல ஒரு காணல் நீரா மறைய போகுதுங்க. உங்களுடைய நீண்ட நாள் கனவுகள் ஆசைகள் எல்லாமே ஒவ்வொன்றா நிறைவேற போகுதுங்க. குறிப்பா திருமணமாகாம ரொம்ப நாளா காத்துக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு அந்த திருமண தடை முற்றிலுமா நீங்கி கெட்டி மேளம் கொட்ட போகுதுங்க. அதே போல வீட்டுல ஒரு மழலை சத்தம் கேட்காதா அப்படின்னு ஏங்கிட்டு இருந்த குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு அழகான குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுதுங்க. அது மட்டும் இல்லாம இது நாள் வரைக்கும் உங்களை வேண்டாம் அப்படின்னு சொல்லி உதறி தள்ளிட்டு போன சொந்த பந்தங்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க எல்லாருமே இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்க அருமை பெருமைகளை புரிஞ்சுக்கிட்டு உங்களை தேடி உங்க வீடு தேடி வரப்போறாங்கங்க. உங்களுடைய உடல்நிலை முன்ன விட ரொம்பவே ஆரோக்கியமா தெம்பா இருக்க போகுதுங்க. உங்க கையில பணப்புழக்கம் தாராளமா அதிக லெவல்ல இருக்க போகுதுங்க. மொத்தத்துல சொல்லணும்னா உங்க வாழ்க்கையை நீங்க ஆச்சரியப்படுற அளவுக்கு ஒரு அருமையான வாழ்க்கையா மாறப்போகுதுங்க. சரிங்க ரிஷபராசிக்கார நேயர்களே, இந்த மாதம் கிரகநிலை எப்படி இருக்குன்னு கொஞ்சம் விரிவா பார்க்கலாங்களா? உங்க ராசியில சந்திர பகவான் இருக்கிறாருங்க. வாக்கு மற்றும் குடும்பஸ்தானத்துல குரு பகவான் அமர்ந்திருக்கிறாருங்க. சுகஸ்தானத்துல ஞானக்காரகன் கேது பகவான் இருக்கிறாங்கங்க. கொஞ்சம் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, அஷ்டமஸ்தானத்துல சூரிய பகவானும் புதன் பகவானும் சுக்கிர பகவானும் கூடவே செவ்வாய் பகவானும் சேர்ந்திருக்கிறாங்கங்க. தொழில் ஸ்தானத்துல கர்மகாரகன் சனி பகவானும் ராகு பகவானும் இருக்கிறாங்கங்க. ராசி மண்டலத்துல ரெண்டாவதா இருக்கக்கூடிய ஒரு கம்பீரமான ராசி தாங்க நம்மளுடைய ரிஷபராசி. இந்த ரிஷபராசியில கார்த்திகை நட்சத்திரத்தோட 2, 3, 4ஆம் பாதங்களும், ரோஹிணி நட்சத்திரம் முழுவதும், மிருகசீரிசம் நட்சத்திரத்தோட 1ஆம் பாதம் 2ஆம் பாதம் இதெல்லாம் இந்த ராசியில அடங்குமுங்க. ரிஷபராசிக்காரங்களுடைய ராசி அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா அது சுக்கிர பகவானுங்க. ரிஷபராசிக்காரர்களுக்கு நட்பு ராசியா, அதாவது சாதகமான ராசியா இருக்கக்கூடியவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா மிதுனம், மகரம், கன்னி, கும்பம் ராசிக்காரங்க தாங்க. ரிஷபராசிக்காரங்க எப்படின்னா குறி தவறாத குறி விலகாத அம்பு போல தங்களுடைய குறிக்கோள் தவறாம லட்சியத்தோட வாழக்கூடியவங்களா இருக்காங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் இந்த சமுதாயத்துல ஒரு மாற்றத்தை கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக இரவு பகல் உறங்காம கண் முழிச்சு இவங்க உழைச்சிக்கிட்டே இருப்பாங்கங்க. உழைப்புக்கு அஞ்சாதவங்க நீங்க, நான் உறுதியா சொல்றேங்க. இனி வரக்கூடிய காலங்கள்ல ரிஷபராசிக்காரர்களோட வாழ்க்கையில கவலை, கண்ணீர் அதுக்கெல்லாம் ஒரு துளி கூட இடம் கிடையாதுங்க. நீங்க எந்த அளவுக்கு கடினமா உழைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு பல மடங்கு உங்களுக்கு தொழில லாபம் கிடைக்குதுங்க. இப்ப கிரக நிலைகள் மாறுவதால ரிஷபராசிக்காரர்களுக்கு என்னென்ன நன்மைகள் நடக்க போகுது, அதை எப்படி நமக்கு சாதகமா ஒரு பெரிய லாபமா மாத்துறது அப்படிங்கிறத பத்தி தாங்க நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுல ரொம்ப தெளிவா விரிவா பார்த்து தெரிஞ்சுக்க போறோமுங்க. ரிஷபராசிக்காரங்க எப்பவுமே எதையும் ஒரு சிரித்த முகத்தோட அணுகும் தந்திரசாலிகளா இருக்காங்கங்க. அவங்களுக்கு மத்தவங்களை நோகடிக்க தெரியாதுங்க. மனசுல ஒண்ணு வச்சுக்கிட்டு வெளியே ஒண்ணு பேச தெரியாது. தொழில் ஸ்தானம்னு சொல்லக்கூடிய 11வது வீட்டுல சனி பகவான் நிரந்தரமா குடியேறதுனால தொழில்ல பெரிய லாபம் உண்டாகுமுங்க. உங்க மேல இருந்த கெட்ட பெயர்கள், அவச்சொற்கள் இப்போ கிரகங்களை பார்த்தா குரு பகவான் வக்ரத்துல இருக்கிறதுனால மார்ச் மாதத்துல வக்ர நிவர்த்தி ஆகும்போது ரிஷபராசிக்கு 2வது வீட்டுல குரு இருக்கிறதுனால சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் எல்லாமே வெற்றி வருமுங்க. குடும்பத்துல ரொம்ப நாளா நடக்காம இருந்த சந்தோஷமான மங்களகாரியங்கள் எல்லாமே தடபுடலா நடக்குமுங்க. அதே போல ரிஷபராசிக்கு 8வது வீட்டுல செவ்வாய் உச்சம் பெற்றிருக்கிறதுனால உங்களுக்கு இருந்த பெரிய பெரிய மருத்துவ பிரச்சனைகள் கூட தீருமுங்க. இது ரொம்ப முக்கியமான விஷயமுங்க. இதுவரைக்கும் பார்க்காத வைத்தியரை நீங்க பார்க்க வேண்டிய கட்டாயம் வர செய்யுங்க. அப்படி பார்க்கும்போது அவர் போடும் ஒரே ஒரு ஊசியால உங்க உடம்புல இருந்த பெரிய வியாதி கூட காணல் நீரா மறைஞ்சு போயிருங்க. இதனால உங்களுக்கு மருத்துவ செலவுகள் பெரிய அளவுல குறைய போகுதுங்க. வரப்போற காலகட்டத்துல புதன் வக்ரகதி அடையும் போது உங்களுக்கு யாரெல்லாம் குழி தோண்டுகிறார்கள், யாரெல்லாம் உங்களை ஏமாற்றுகிறார்கள், யாரெல்லாம் விருப்பம் இல்லாம உங்க கூட நடிக்கிறாங்க, குறிப்பா உங்க குடும்பத்துக்கு பாதகமா செய்திகளை யாரெல்லாம் பரப்புறாங்க அப்படிங்கிறத புதன் பகவான் தோலுரிச்சு உங்களுக்கு காட்டு கொடுத்துருவாருங்க. எதிரிகள் யாருன்னு நீங்க தெளிவா தெரிஞ்சுப்பீங்க. அடுத்து சுக்கிர பகவான் தனுசு, மகரம், கும்பம், மீனம் ஆகிய ராசிகளை கடந்து செல்லும் போது ரிஷபராசிக்கு 9ஆம் வீட்டுல இருந்து 10வது வீட்டுக்கு வரும்போது ஒரு மிகப்பெரிய பதவி யோகத்தை அவர் கொடுப்பாருங்க.
மற்றவங்க கிட்ட இருந்து நம்பிக்கையை பெறக்கூடிய ஒரு அற்புதமான நேரமா இந்த நேரம் உங்களுக்கு இருக்குதுங்க. இப்ப இருந்த நன்மைகள் எல்லாம் நடக்கிறதுக்கு ஒரு சின்ன பரிகாரம் சொல்றேங்க, குறிச்சுக்கோங்க. பரிகாரமா ஒரு 11 மிளகை எடுத்துக்கோங்க. அதை ஒரு சிகப்பு துணியில கட்டி காலபைரவருக்கு தேய்பிறை அஷ்டமி அன்னைக்கு நெய் தீபம் போடணுங்க. இது ரொம்ப சக்தி வாய்ந்ததுங்க. அதே போல அபிராமி அந்தாதியில இருக்கக்கூடிய 2வது பாடலை நீங்க தினமும் படிக்கணுங்க. இன்னொரு முக்கியமான பரிகாரம், எலுமிச்சம்பழத்தை 2ஆ வெட்டி அதுல குங்குமம் வச்சு உங்க வீட்டை 3 முறை சுத்தி வாசல்ல பிழிந்து விடணுங்க. இதனால உங்க வீட்டுக்கு இருக்கக்கூடிய கண் திருஷ்டி, பகை பிரச்சனைகள் இது எல்லாமே விலகி போயிருமுங்க. உங்க வாழ்க்கை அருமையா நிம்மதியா மாறி போயிருமுங்க. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமண தடை நீங்கி உங்களுக்கு ஏற்ற சரியான மனசுக்கு பிடிச்ச வாழ்க்கை துணையோடு திருமணம் நடக்க போகுதுங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு அந்த இறைவன் அருளால குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுதுங்க. பூர்வீக சொத்து ரீதியா ரொம்ப நாளா இழுபறியா இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் ஒரு சுமூகமான தீர்வு கிடைக்க போகுதுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல கவலை, கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் ஒரு துளி கூட இடம் கிடையாதுங்க. படிச்சு முடிச்சுட்டு ரொம்ப நாளா வேலை தேடிட்டு இருக்க இளைஞர்களுக்கு அவங்க படிப்புக்கு தகுதிக்கும் ஏற்றாற் போல ஒரு நல்ல வேலை, கௌரவமான வேலை கிடைக்க போகுதுங்க. நான் உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கிறேங்க. இந்த உலகத்துல யாருங்க உண்மையான கோடீஸ்வரன்? கோடி கோடியா பணம் வச்சிருக்கிறவங்களா? இல்ல பிடிச்ச உணவுகளை வகை வகையா சாப்பிட்றவங்களா? இல்ல பிடிச்ச உறவுகள் கிட்ட மணிக்கணக்கா பேசுறவங்களா? உண்மையை சொல்லணும்னா இதுல யாருமே கோடீஸ்வரன் கிடையாதுங்க. யார் ஒருத்தவங்க நோய் நொடி இல்லாம மனக்கவலை இல்லாம ராத்திரி படுத்தா நிம்மதியா தூங்குறாங்களோ அவங்க தான் இந்த உலகத்திலேயே சிறந்த கோடீஸ்வரங்க. அப்பேற்பட்ட கோடீஸ்வரன் ஆகக்கூடிய யோகம் உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல கவலை, கண்ணீர் அப்படிங்கிற வார்த்தைக்கே இடம் கிடையாதுங்க. இது நாள் வரைக்கும் உங்களுடைய மனசுல இருந்த பாரமான மனக்கவலைகள் எல்லாம் இனி வரக்கூடிய காலங்கள்ல காட்டுல கரைஞ்ச கற்பூரம் போல காணாம போக போகுதுங்க. நீங்க ஒரு சந்தோஷமான ஆரோக்கியமான வாழ்க்கையை இனி வரக்கூடிய காலங்கள்ல வாழ போறீங்க. உங்க வாழ்க்கையில சந்தோஷம் எப்போதுமே நிலைச்சிருக்க போகுதுங்க. குறிப்பா உங்க வாழ்க்கையில இந்த மாதம் ரொம்பவே அருமையா இருக்க போகுதுங்க. உங்களோட நீண்ட நாள் ஆசைகள், கனவுகள் எல்லாமே ஒவ்வொன்றா நிறைவேற போகுதுங்க. உங்களோட மனசுல ஒரு பெரிய தெளிவா ஆரம்பிக்க போகுதுங்க. புதுசா ஒரு நம்பிக்கை பிறக்க போகுதுங்க. இவங்களால இது முடியாது அப்படின்னு அடுத்தவங்க ஒதுக்கி வச்ச காரியத்தை கூட நீங்க அழகா திட்டம் தீட்டி முயற்சி பண்ணி அந்த காரியத்துல நீங்க வெற்றி அடைஞ்சு காட்ட போறீங்க. பழைய கவலைகள் எல்லாமே மெதுவா குறைய போகுதுங்க. குடும்பத்துல ஒற்றுமை ஏற்பட போகுதுங்க. இது நாள் வரைக்கும் இருந்த சண்டை சச்சரவுகள், கூச்சல் குழப்பம் எல்லாமே விலக போகுதுங்க. மனசுல ஒரு பெரிய நிம்மதி ஏற்பட போகுதுங்க. உடல்நிலை ரொம்பவே ஆரோக்கியமா இருக்க போகுதுங்க. நல்ல செய்திகள், சுப செய்திகள் உங்களை தேடி வரப்போகுதுங்க. பாதியில தடைப்பட்ட வேலைகள் எல்லாம் இப்ப விறுவிறுன்னு நடக்க போகுதுங்க. பொருளாதார நிலை, அதாவது தனவரவு மெதுவா உயரப்போகுதுங்க.
உங்ககிட்ட சேமிப்பு செய்யணும் அப்படிங்கிற எண்ணம் வரப்போகுதுங்க. நீண்ட நாளா இருந்த உடல் சோர்வு குறைய போகுது. உங்களுடைய உறக்கம் சீராக இருக்க போகுதுங்க. நல்ல மனிதர்களுடைய நட்பு, நல்லவர்களுடைய சகவாசம் உங்களை தேடி வரப்போகுதுங்க. சமூகத்துல உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் உயரப்போகுதுங்க. வேலை செய்யற இடத்துல உங்க உழைப்புக்கான பாராட்டும் உங்களுக்கு கிடைக்க போகுது. புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி கதவை தட்ட போகுதுங்க. உங்களுடைய கற்றல் திறன், அதாவது புதுசா தெரிஞ்சுக்கிற ஆர்வம் அதிகரிக்க போகுது. ஆன்மீகத்தின் மீது உங்களுடைய ஆர்வம் மற்றும் ஈடுபாடு அதிகரிக்க போகுதுங்க. உங்க மனசுல இருந்த தேவையற்ற பயம் குறைய போகுது. தன்னம்பிக்கை அதிகரிக்க போகுதுங்க. பழைய பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரு நிரந்தர தீர்வு கிடைக்க போகுதுங்க. மொத்தத்துல குடும்பத்துல மகிழ்ச்சி ஏற்பட போகுதுங்க. சுபகாரியங்கள் அடுக்கடுக்கா வரிசையா நடக்க போகுதுங்க. நீங்க செல்லக்கூடிய பயணங்கள் அது எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு நன்மை தரக்கூடியதா அமைய போகுதுங்க. வீண் செலவுகள் எல்லாமே குறைய போகுது. உங்களால நல்ல முடிவுகள், தீர்க்கமான முடிவுகள் எடுக்க முடியுங்க. மன அமைதி கிடைக்குங்க. கணவன் மனைவி உறவுகள்ல புரிதல் அதிகரிக்கும். உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறுங்க. இவ்வளவு நாளா நீங்க காத்துக்கிட்டு இருந்தீங்க இல்லையா, அந்த பொறுமைக்கான பலன் நிச்சயமா உங்களுக்கு இந்த காலகட்டத்துல கிடைச்சே தீரும். நீங்க எதிர்பார்த்த உதவி சரியான நேரத்துல உங்களை தேடி வரும். எதிர்கால நம்பிக்கை அதிகரிக்கும். உங்க வாழ்க்கையில சந்தோஷம் என்னைக்கும் நிலைச்சிருக்க போகுது. உங்களுடைய ஆசைகள், கனவுகள் எல்லாமே படிப்படியா ஸ்டெப் பை ஸ்டெப்பா நிறைவேற போகுதுங்க. உங்களுடைய வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் இருந்த அனைத்து கஷ்டத்துக்கும் ஒரு முடிவு, ஒரு தீர்வு கிடைக்க போகுதுங்க. மனிதனா பிறந்த ஒவ்வொருக்கும் ஆசை இருக்கத்தாங்க செய்யும், அது இயற்கை. ஆனா அந்த ஆசைகளை அடைய நாம நினைச்ச மட்டும் பத்தாதுங்க. முழு மனசோட நம்மளுடைய ஆசைகளை அடைவதற்கான வழியை ஒவ்வொரு நாளும் இன்னைக்கு என்ன பண்ணணும்னு யோசிச்சு அதற்கான திட்டங்களை தீட்டி உழைச்சிக்கிட்டே இருக்கணுங்க. உழைச்சா நிச்சயமா நம்மளுடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேறிடுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய அனைத்து ஆசைகளும் நிறைவேற போகுதுங்க. அப்படி ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்கக்கூடிய பொதுவான ஆசை என்னன்னு பார்த்தீங்கன்னா, 14 செல்வங்களையும் அடைந்து குறைவில்லாமல் வாழணும் அப்படின்றதுதான் ஒவ்வொரு மனிதனுடைய ஆசையும் இருக்குதுங்க. பணம் வேணும், பதவி வேணும், புகழ் வேணும், கௌரவம் வேணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனும் தினமும் வாழ்ந்துகிட்டே இருக்கிறான். அதை நோக்கி பயணத்தை தான் ஒவ்வொரு நாளும் மனிதன் வாழ்ந்துகிட்டு இருக்கிறானுங்க. ஆனா வருத்தமான விஷயம் என்னன்னா, ஒவ்வொரு நாளையும் ரசிச்சு வாழ்றது கிடையாதுங்க. எந்த ஒரு மனிதனும் ஏதோ ஒரு போராட்டத்துல தாங்க இந்த உலகத்துல வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கான். ரிஷபராசிக்காரர்களே, உங்க வாழ்க்கையில மேலும் நல்லதெல்லாம் நடக்க நீங்க செய்யக்கூடிய இன்னொரு எளிய பரிகாரம் என்னன்னு பாத்தீங்கன்னா, உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய ஆதரவற்ற வயதான முதியவர்களுக்கு உங்களால முடிஞ்ச சின்ன சின்ன உதவிகளை செஞ்சுட்டு வாங்க. இந்த உதவியை நீங்க செய்யறதன் மூலமா நீங்க உங்க வாழ்க்கையில தெரிஞ்சோ தெரியாமலோ செய்த பாவங்கள் எல்லாம் குறைந்து உங்களுடைய எண்ணம் போல உங்க வாழ்க்கையில எல்லாமே நல்லபடியா நடக்குமுங்க. நான் உறுதியா சொல்றேங்க, இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுக்கு நல்லது மட்டும்தாங்க நடக்கும், நன்மை மட்டும்தாங்க நடக்கும். இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.